வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழாவது மாதம் நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைய வாசிப்பு. ஸோ இந்த what to expect in the month of July, மிதுனம் Gemini. So இது நம்ம அதுதான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது பொதுவான ரீடிங். ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் சொல்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதே தான் இப்போ நீங்கள் நான் சீக்கிரம் சுருக்கமாக ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேங்க. இப்போ நீங்கள் ராசி பலன் பார்க்குறீங்க யூடியூப்பில், அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் சொல்கிற எல்லா ராசி ராசி பலன்களுக்கு முன்னாடி இது பொதுவான ராசி பலன்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ராசி பலன் பார்க்கணுன்னா நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் உங்களோட ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்ஸ் அல்லது உங்களுக்கு தெரிந்த ஒரு நல்ல ஜாதகம் பார்க்குறவரை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் சொல்லுவாங்க. அதே தான் இந்த டெரோட்டோ பொதுவான ஒரு வாசிப்பு தான், எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் தனிப்பட்ட வாசிப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல் நிறைய டெரோட் ரீடர்ஸ் இருக்கிறாங்க. அவர்களிடம் நீங்கள் போய் கேட்டீங்கனாலும் அவர்களும் செய்வாங்க. நான் இப்போதைக்கு இந்த தனிப்பட்ட வாசிப்பு எதுவும் எடுக்கலை. இன்னும் ஒரு இரண்டு வாரங்களிலே அறிவிப்பு தெரியப்படுத்துவேன் தனிப்பட்ட வாசிப்பு. ஆகையால பத்து விஷயங்கள் சொல்றோம்னா பத்தும் ஒரு சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு அஞ்சு பொருந்தும், சில பேருக்கு இரண்டு பொருந்தும், சில பேருக்கு ஒன்று பொருந்தும், சில பேருக்கு பொருந்தவே பொருந்தாது. ஆகையால பொருந்துனதை எடுத்துக்கோங்க, பொருந்தல அப்படின்னா தயவு கூர்ந்து இந்த வாசிப்பை தவிர்த்துருங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜூலை மாதம் மிதுன ராசிக்காரவங்களுக்கு எல்லா சகல சௌபாக்கியங்களும் நல்ல ஆரோக்கியம் கைகூடி உங்களுக்கு வரணுங்கிறது என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரிங்க, இந்த ஆரக்கல் செய்தியை மட்டும் நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம். இவர்கள் நமக்கு எது ஏதேனும் அறிவுரை, ஆலோசனை, செய்தி ஏதேனும் சொல்ல இருப்பாங்க. சரி, உங்களுக்கு மூன்று செய்திகள் வந்திருக்கிறாங்க. நம்ம இன்னும் இரண்டு செய்திகள் அதன் பிறகு எடுப்போம். இவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ட்ரங்க், ட்ரங்க்னா அந்த மரத்தோட, எனக்கு தமிழில் சொல்ல தெரியலங்க, I'm very sorry. இந்த மரத்தோட இந்த ட்ரங்க் தான் சொல்ல வராங்க. இதில் வந்து ஸ்டெபிலிட்டி, லாயல்ட்டி அண்ட் ரிலையபிலிட்டி. இதில் நல்ல ஒரு கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பென்டக்கல் ஒன்று தெரியுது இல்லை? அப்புறம் இதில் ஒரு கூடு மாதிரி ஏதோ ஒன்று, ஒரு சின்ன மங்கு மாதிரியோ அந்த ஏதோ எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஒரு பாத்திரம் மாதிரி ஒன்று தெரியுது இல்லையா? ஆமாம். இருந்தாலும் ஓகே, நான் வந்து எதுவும் பெருசாக சொல்ல விரும்பல, நிறைய விஷயங்கள் சொல்கிற மாதிரி இருக்கு. இந்த ஸ்டேபிலிட்டி அப்படிங்கிறது ஒரு தடுமாற்றம் இருக்கிறதாக தெரியுது. அதனாலேயே பயந்து ஒதுங்கி இருக்கிறதாகவும் சில பேர் உங்களை ஒதுக்கி வச்சதாகவும் மிதுன ராசிக்காரவங்கள் தெரியுது. லாயல்ட்டி அப்படிங்கிறது உண்மை, நேர்மை. நான் உண்மையாக தான் இருக்கிறேன், அவர்கள் தான் என்கிட்ட உண்மையா இல்லை அப்படிங்கிறதும், ஆமாங்க நான் தான் உண்மையா இல்லை, அவங்க தான் என்கிட்ட உண்மையா இருக்கிறதும் சொல்லுவாங்க. Reliability, I rely on you அப்படிங்கிறது நான் உன்னை நம்புறேன், நான் உன்னை நம்பி தான் இதை செய்கிறேன், I rely on you, இந்தா இந்த வேலையை நீ செய், நான் உன்னை நம்பி கொடுக்கறதாகவும் தெரிய வருது. ஆனால் நீங்கள் ரொம்ப பயந்து இருக்கிறதாக தெரிய வருது. சரி, இருந்தாலும் உங்களுடைய செய்திகளை பார்க்கலாம், பார்த்த பிறகு நமக்கு தெரியும். சரி, உங்களுடைய முதல் செய்தி நைட் ஆஃப் காப்ஸ். ஓ, அப்ப லாயல்ட்டிக்கும் இந்த நைட் ஆஃப் கப்ஸ்க்கும் ஒரு ஒற்றுமை தெரியுது. ம் உங்க இரண்டாவது செய்தி டெம்பரன்ஸ், மூன்றாவது செய்தி ஹை பிரிஸ்டஸ். நல்ல செய்திகள் தான் இருக்கு, ஒன்றும் பெரிய ஒரு இது கிடையாது. அப்போ நைட் ஆஃப் கப்ஸுங்கிறது ஏற்கனவே, சாரி சாரி இதை சொல்ல வரேன் நான். வேணும்னா ஒரு நிமிஷம் இருங்க. அந்த ட்ரங்க் மட்டும் அவங்க, அதாவது ஏன் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க அப்படின்னா சத்தமா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றாங்க. உறவு ரீதியாக சில பேர் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்போ அல்லது ஒரு செய்தியோ, ஒரு நல்ல ஒரு செய்தியோ இல்லை நல்ல ஒரு வரன் உங்களுக்கு வர இருக்கு, ஆனால் ரொம்ப பயந்து ஒதுங்கி இருக்கிறதாக தெரியுது. அது வந்து உதாரணம் உறவு. அதே மாதிரி உத்தியோகம், உத்தியோகத்துல முன்னாடி ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க, அதுல உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஒன்று ஏற்பட்டு அதுல நீங்க ரொம்ப பயந்து ஒதுங்கி இருக்கிறதாகவும், இப்போ எனக்கு இந்த மாதிரி இன்னொரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்குது, இதை நான் எடுக்கலாமா செய்யலாமா, என்னை இவ்வளோ நம்புறாங்களே அப்படிங்கிறது இங்க சொல்ல வராங்க. நான் இந்த ட்ரங்கோட ஆரக்கல் கார்டை மட்டும் ஏன் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். மிதுன ராசிக்காரவங்க வந்து ஏழாவது மாசம் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல ட்ரங்க் ஆரக்கல் கார்டு வந்திருக்கிறாங்க. எதனால இந்த ட்ரங்க் ஆரக்கல் கார்டு உங்களுக்கு மூன்று செய்தி, உங்களுக்கு சாரி ரெண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க. The Ace of Wands. Okay, அதே தான். அப்போ ஒரு விஷயத்தை நீங்க முன்னாடி ஒன்று உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கும், அந்த வாய்ப்புல நீங்க ரொம்ப சிறப்பா செய்யறதாக தெரிய வருது. இவருக்கும் இவருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. சரி, பரவாயில்ல. இந்த ஏஸ் ஆஃப் வான்ஸ், அப்ப இந்த ஏஸ் ஆஃப் வான்ஸ் ஒரு புது ஆரம்பம். இன்னும் இந்த அதான் சொன்னல, ஒரு நல்ல ஒரு செய்தி ஒரு சில பேருக்கு வர இருக்கு. இங்கேயும் அதே தான் சொல்றாங்க, அந்த நல்ல செய்தி உங்களுக்கு ஒரு புது தொடக்கமாக இருக்கு. இது ஒண்ணு. இரண்டாவது, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியோ ஒரு புது தொடக்கமோ ஒண்ணு இருந்து அதுல நீங்க நல்லா சிறப்பா செஞ்சு தனிச்சு நின்று சிறப்பா செஞ்சதுனால ஒரு சில பேர் உங்களை ஏ என்ன நல்லா செய்யறாங்க, அந்த பொறாமை போட்டியால உங்களை ஒதுக்கி வச்சதாகவும், அல்லது நீங்க அதை உள் உணர்வு உங்களுக்கு இருந்திருக்கும், என்ன எல்லாரும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, ஏன் என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை, போட்டியும் பொறாமையும் தான் இந்த வாசிப்புல தெரியுது. மிதுன ராசிக்காரவங்களுக்கு எல்லா இந்த செய்தி எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது, சில பேருக்கு பொருந்தும். சரி, அதே போல அதனாலதான் இங்க தெரிய வருது, இல்ல என்ன எனக்கு எந்த வாய்ப்பும் தரல, நான் எவ்வளவு முயற்சிகள் போடுறேன், நான் உண்மையா இருக்கேன் அப்படிங்கிறவர்களுக்கு ஒரு புது வாய்ப்பு ஒண்ணு வர்றதாகவும், தனிச்சு நின்று சில விஷயங்களை இந்த முறை நான் யாருன்னு காட்டுறேன் அப்படிங்கிறது தான் இவர்கள் சொல்ல வராங்க. அதே போலதான் இவர்களும் சொல்றாங்க. நைட் ஆஃப் கப்ஸ் ஒரு நல்ல ஒன்று செய்தி ஒன்று வர இருக்கு, நல்ல மெசேஜ் ஒன்று வருது ஒன்று. இரண்டாவது, வரன் தேடுறீங்க, உறவு சம்பந்தமாக நான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேன், அவங்க இன்னும் எனக்கு பதில் சொல்லலை அப்படின்னாலும் பதில் ஒன்று வர்றதாக இருக்கு, நல்ல செய்தி தான். மூன்றாவது, பிரிந்து போனவர்கள் யாரேனும் திரும்பி வந்து, குறிப்பிட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு தான் இது பொருந்தும், பிரிந்து போன யாரோ ஒருத்தவங்க திரும்பி வந்து எனக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு நான் உன்னை திருமணம் செய்வதாக நல்ல செய்தி ஒன்று வர இருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல நேர்மறையான செய்திகள் தான் மிதுன ராசிக்காரவங்களுக்கு. இங்கே டெம்பரன்ஸ் அப்போ சமப்படுத்திக்கிறீங்க. அண்ட் இதுவும் டிவைன் கார்டு, இதுவும் டிவைன் கார்டு, இதுவும் டிவைன் கார்டு. இப்போ இந்த முறை நீங்கள் என்ன தொடங்க இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது நம்ம எடுப்போமா வேண்டாமா அப்படின்ற பயம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி ஏதோ ஒரு தெய்வம் உங்களை எப்பொழுதும் பாதுகாத்து கொண்டு இருக்கிறதுங்கிறது இவர்கள் ஒன் டூ த்ரீ நிச்சயப்படுத்துகிறார்கள், கன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ டெம்பரன்ஸ் அப்படிங்கிறது உழைக்கிறதா தெரியுது, சமன் சமப்படுத்திக்கிறீங்க. குடும்பம், உத்தியோகம், ஆரோக்கியம், இது மூன்றையும் அழகாக சமப்படுத்திக்கிறீங்க, அழகாக இதை பேலன்ஸ் பண்றீங்க. ஒரு கப்புக்கு மட்டும் முன்னாடி தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்திருப்பீங்க, இந்த முறை இரண்டு கப்புக்கு சமநிலையாக நீங்க காட்டுறதாகவும் தெரிய வருது. அதே போல இந்த ஹை பிரிஸ்டஸும் அதே தான். இந்த ஹை பிரிஸ்டஸும் என்னன்னா உள் உணர்வை இதுவரைக்கும் நீங்க சம்பாதித்த ஞானம் அல்லது அறிவு, அதை நீங்க பயன்படுத்தி சில விஷயங்கள் முன் எடுத்து வைக்கிறதாக தெரிய வருது. முன் எடுத்து வைக்கிறீங்கன்னா அதே தான் நீங்க யாரு அப்படிங்கறத நீங்க காட்டுறதாக சொல்ல வராங்க. அண்ட் ரொம்ப அழகா the way you carry yourself அப்படிங்கிறது ரொம்ப டெக்ட் அண்ட் கிரேஸா அப்படி இருக்கு. டெக்ட் அண்ட் கிரேஸ்னா ரொம்ப ப்ரொஃபஷனலா நீங்க உங்களை காட்டிக்கிறீங்க. நீங்க சாதாரணமாக ஒரு சின்ன ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றதா இருந்தாலும் கூட அந்த எடிட்டிங் பண்றது, அந்த கேக்கை அழகா நீங்க வர்ணிச்சு எழுதுறது, அல்லது கேக்கை நீங்க அழகா டிசைன் பண்றது, அதுல ஒரு ஒரு வித்தியாசம், ஒரு பு ஒரு புதுமை. ஏய், பத்து பேர் செய்யற கேக்குல இவர்கள் செய்யறதுல ஒரு ஒரு புதுமை தெரியுது அப்படின்னு இவங்க சொல்ல வராங்க. இருந்தாலும் இவங்க வேற ஏதோ ஒண்ணுங்க சொல்றாங்க. இங்க வேற ஏதோ ஒரு செய்தி ஒண்ணு இருக்குங்க. நான் இவர்களை மட்டும் பார்த்துருந்தேன். ஹை பிரிஸ்டஸ் வந்திருக்கிறாங்க மிதுன ராசிக்காரவங்களுக்கு. ஜூலை மாதம் என்ன எதிர்பார்க்கலாம்? அதில் high priestess. Okay, oh, ace of cups. இங்கேயும் ஏஸ், இதுலேயும் ஏஸ். வாவ், உங்களுக்கு ஒரு அதேதான் புது ஆரம்பம், புது தொடக்கம் இங்க இருக்கு. இதுக்கும் இதுக்கும் ஒரு ஒற்றுமை. சரி, என்ன சொல்றாங்க இங்கன்னா, பிரிந்து போன யாரோ ஒருத்தவங்க திரும்பி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி ஒன்று கொடுக்கறதாகவும், நான் உன்னோட சேர்ந்து வாழ்றதாகவும் ஒன்று. சில பேருக்கு பிரிந்து போனவர்கள் யாரோ ஒருத்தவங்க மறுபடியும் வந்து மன்னிப்பு கேட்கறதாகவும் தெரியுது. மூன்றாவது, நீங்க ஏதேனும் முன்னாடி பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா, நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, ஏதோ ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டு ஒதுங்கி இருந்தீங்கன்னா அதுல இருந்து நீங்க குணமாகுறீங்க அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வராங்க. அந்த குணமான பிறகு அங்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளும் புது தொடக்கங்களும் இருக்கு. அப்படித்தான் இவங்க சொல்றாங்க. ஸோ நல்லா தான் இருக்கு, நேர்மறையான செய்திகள் தான். அப்போ முன்னாடி ஏதோ விஷயத்துல பாதிக்கப்பட்டதுனால தான் ஒதுங்கி இருக்கிறதாகவும், புது தொடக்கம், நல்ல தனிச்சு நின்று சில செய்திகளை சில விஷயங்களை வந்து இந்த முறை நான் காட்டுறேன் அப்படிங்கிற ஒரு பவர்ல நீங்க இருக்கிறீங்க. நல்ல ஒரு செய்தி இருக்கு, வரன் ஒன்று வர இருக்கு, பழைய ஆளுங்க யாராவது பிரிந்து போனவர்கள் திரும்பி வந்து சேர்றதாக இருக்கு, சமப்படுத்திக்கிறீங்க, சமநிலை இருக்கிறீங்க, பேலன்ஸ் பண்றீங்க. உங்களை உங்களை சுத்தி ஏதோ ஒரு சக்தி உங்களை பாதுகாத்து கொண்டு வருகிறார்கள். இங்கேயும் வந்து அதே தான், இது வரைக்கும் நீங்க கத்துக்கிட்ட அதேதான் அனுபவிச்ச அந்த ஞானமா இருக்கட்டும், அல்லது உள் உணர்வை கேட்டு சில விஷயங்களை செயல்படுறீங்க, புதுமை தெரியுது, புதுமையிலே வந்து நீங்க ஒரு படி மேல இருக்கிறதாக தெரியுது. ரொம்ப ப்ரொஃபஷனலா நீங்க கேரி பண்றீங்க உங்களை. ஏன் அப்படின்னா நீங்க அதுல இருந்து வெளியே வந்துட்டீங்க. அப்ப பாதிக்கப்பட்ட ஒரு விஷயத்துல இருந்து குணமாகி அந்த புது தொடக்கத்தை நோக்கி போறதாகவும், சில பேருக்கு வந்து பாதிக்கப்பட்ட ஒரு விஷயத்துல இருந்து யாரோ ஒருத்தவங்க வந்து திருப்பி மன்னிப்பு கேட்கறதாகவும், சில பேர் நம்மளோட சேர்ந்து வாழணும், எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதும் இவர்கள் சொல்ல வராங்க. இன்னும் இரண்டு செய்திகள் எடுப்போம். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழாவது மாசம் என்ன எதிர்பார்க்கலாம், என்ன ஆசீர்வாதம் மிதுன ராசிக்காரவங்களுக்கு, அல்லது என்ன செய்தி, என்ன அறிவுரை மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த ஏழாவது மாசம் என்ன எதிர்பார்க்கலாம், அவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம், என்ன அறிவுரை, என்ன செய்தி? மிதுனம் ஏழாவது மாசம் என்ன எதிர்பார்க்கலாம், என்ன அறிவுரை, என்ன செய்தி? ஓகே, ரெண்டு செய்திகளும் ஒரே நேரத்தில் வந்திருக்கிறாங்க, பார்க்கலாங்க. The Eight of Cups, okay, and the Hierophant. Wow, நான் உண்மையில சொல்றேன், உங்களை சுத்தி ஏதோ ஒரு சக்தி உங்களுக்கு துணையாகவே இருக்கிறார்கள். இந்த எயிட் ஆஃப் கப்ஸ்ங்கிறது நினைக்கிறேன் இது இங்கே தான் வரணும், பரவாயில்ல. இந்த எயிட் ஆஃப் கப்ஸ்ங்கிறது அதே தான், உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்திலிருந்து நீங்க விலகி போறீங்க. ஆனா இந்த முறை நீங்க விலகி போகும் பொழுது ஒரு தெளிவு மனப்பான்மையோட தான் போறீங்க. அதாவது ஒரு வெளிச்சத்தை நோக்கி போறீங்க. அந்த வெளிச்சத்தை நோக்கி நீங்க போகும் பொழுது கண்டிப்பாக அதுல முன்னேற்றம், வளர்ச்சி, வெற்றி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஓகே, அப்ப அதுதாங்க நான் முன்னாடி சொன்னது போல பாதிக்கப்பட்டிருந்திருப்பீங்க, ஏமாத்திருந்திருப்பாங்க, நான் இவ்வளவு உழைச்சேனே எனக்கு இவ்வளவு தானா அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ ஒரு வேலை மாற்றம் இருக்கலாம், ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு போறீங்க, அங்க உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கு. ஒரு சில பேரு ஒரு சில பேர் தான் மிதுன ராசிக்காரங்க, ஒரு உறவுல இருந்து இன்னொரு உறவுக்கு போறீங்க, அந்த முதல் உறவு உங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்திருப்பீங்க, அதுல இருந்து நீங்க விலகி போறதாக தெரியுது, அதுல உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கு. அந்த இன்னொரு உறவுக்கு போறீங்கன்னா அதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி ஒண்ணு இருக்கிறதாக சொல்ல வராங்க. ஏன் அப்படின்னா அந்த ஹைரோஃபண்ட் ஹைரோஃபண்ட் ஒரு திருமணம் செய்யக்கூடிய ஒரு வரன், இங்கேயும் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு வரன் ஒண்ணு வர இருக்கு. இவர்களும் அப்போ உங்களுக்கு செய்தி ஆரம்பமும் முடிவும் ஒரு நல்ல செய்தி ஒண்ணு கண்டிப்பாக வரும் அப்படிங்கறத சொல்ல வராங்க. அப்ப கல்யாணம் அப்படிங்கிறது தெரிய வருது. அப்ப வரன் தேடுறீங்கன்னா நல்ல வரன் ஒண்ணு கிடைக்கும். அப்ப நல்ல ஒரு செய்தி, ரொம்ப நாளா நீங்க ஒரு மெசேஜ் போட்டிருப்பீங்க ஒருத்தவங்களுக்கு, இன்னும் செய்தி வரலன்னா நல்ல செய்தி ஒண்ணு வரும். அந்த உறவு படிப்படியாக ஒரு நல்ல ஒரு குடும்பத்தை நீண்ட ஆயுளாக காட்டப்படுகிறது. ஒரு உத்தியோகத்துல இருக்கிறீங்க, இன்னொரு உத்தியோகத்துக்கு போறீங்கன்னா அங்கேயும் உங்களுக்கு ஒரு வெற்றியையும் முன்னேற்றமும் இருக்கு அப்படிங்கிறத இவர்கள் சொல்ல வராங்க. ஸோ எயிட் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது எனக்கு இது போதும்ப்பா, நான் நிறைய அனுபவிச்சுட்டேன், இதுதான் வெளியே போறேன் அப்படிங்கிறது தான் சொ சொல்ல வராங்க. என்ன ஒரு ஒற்றுமை பார்த்தீங்கன்னா, இந்த ஏஸ் ஆஃப் கப்ஸ் நம்ம முன்னாடி சொன்னது போல ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டு அதுல இருந்து குணமாகி விலகி போய் அங்கிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி ஒன்று வர இருக்கு. அந் ஒரு நல்ல செய்தி, ஒரு புது தொடக்கம் ஒன்று வர இருக்குன்னா அதே போலதான் உங்களுக்கு அந்த கார்ட்ஸும் வந்திருக்கு. அப்ப விலகி போறீங்க, புது தொடக்கம், ஒற்றுமை, சந்தோஷம், முன்னேற்றம், வளர்ச்சி, வெற்றி அப்படிங்கிறது தெரிய வருது. ஒரு சில பேருக்கு கல்யாணமும் ஆகிறதாக சொல்ல வராங்க. சரி, நான் இன்னும் ஒரே ஒரு செய்தி ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மிதுன ராசிக்காரவங்களுக்கு என்ன ஆலோசனை சொல்ல விரும்புறீங்க? இந்த ஏழாவது மாதம் என்ன எதிர்பார்க்கலாம் மிதுன ராசிக்காரவங்களுக்கு? ஓகே, ஓ வாவ், அதே தான், வெரி நைஸ். அவங்க என்ன ஆலோசனை சொல்றாங்கன்னா, த ஹேங்ட் மேன், நிறுத்தி நிதானமா இந்த முறை முடிவுகளை எடுக்கிறது சிறப்பானது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சில விஷயங்களை நீங்க நிறுத்தி வச்சிருக்கீங்கன்னா சரி, நல்லதுதான். நிறுத்தி வச்சாலும் நல்ல கவனமாக யோசிச்சு முடிவுகளை எடுக்கிறது நல்லது. பிடிவாதம் வேண்டாம் அப்படிங்கிறது சொல்றாங்க. பிடிவாதமா இருக்காதீங்க. செல்ஃப் ரிஃப்ளெக்ட் பண்ணுங்க. எனக்கு முன்னாடி என்ன நடந்தது, எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன தேவையில்லை அப்படிங்கறத நல்லா கவனமாக யோசித்து முடிவுகளை எடுத்து எடுக்கிறது சிறப்பானது. ரொம்ப நல்லா இருக்கு மிதுன ராசிக்காரவங்களுக்கு. இவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். Take time out. Wow, என்ன ஒரு இதுவும் நல்ல ஒற்றுமையான செய்தியாக தான் இருக்கு. டேக் டைம் அவுட் அப்படிங்கிறது நீங்க ஒரு விஷயத்துல நீங்க வந்து விலகி போறீங்க இல்லையா, ஒரு சில பேர் சுத்தமாவே விலகி போயிடுறதாக தெரியுது. சில பேர் வந்து இல்லை, எனக்கு ஓய்வு வேணும், நான் நிறைய பாதிக்கப்பட்டுட்டேன், நான் நிறைய அனுபவிச்சுட்டேன், ஓகே எனக்கு ஓய்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க. திரும்பி வந்த பிறகு நான் முன்னாடி சொன்னது போல புது ஆரம்பம், புது தொடக்கமாக இருக்கிறது, வெற்றியும் வளர்ச்சியும் தரக்கூடியதாக இருக்கு. இவர்களும் அதே தான் சொல்றாங்க, டேக் டைம் எடுத்துக்கோ, உனக்கு ஓய்வு வேணும்னா போ, ஓய்வை எடு அப்படின்னு தான் சொல்ல வராங்க. இதுல நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பிடிவாதம் அப்படிங்கிறது இந்த ஒன்பது அப்படிங்கிறது இங்க தெரிய வருது. இந்த ஒன்பது அப்படிங்கிறது நியூமராலஜில ரொம்ப டாமினேட்டிங், நான் சொல்றதை தான் நீ கேட்கணும் அப்படின்னு உங்களுக்கு சில குணங்கள் இருக்கு அப்படின்னா அதை கொஞ்சம் பொறுமையா நிதானமா கையாளுறது சிறப்பானது. ஸோ மொத்தத்துல மிதுன ராசிக்காரவங்களுக்கு ஜூலை மாசம் நீங்க என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது செய்திகள்லாம் நல்லா இருக்குங்க. வாழ்த்துக்கள். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மிதுன ராசிக்காரர்களே, நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவை சந்திக்கிறேன். நல் நன்றி.